நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Tiruchendur Christy YouTube channel.
வணக்கம், நான் உங்கள் Tiruchendur Christy பேசுகிறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இவ்வளோ நாளாக வந்து 2 வாரமாக எக்ஸாம்லாம் இருந்ததுனால எனக்கு பிஜியில் உள்ள எக்ஸாமும் டிப்ளமோ கோர்ஸும் எக்ஸாமில் இருந்தனால வீடியோ வந்து அப்லோட் வந்து பண்ணலை. நிறையா வீடியோஸ் வந்து எடுத்து வச்சு டப் ஸ்மாஷும் கூட எடிட்லாம் பண்ணாதனால அப்படியே அப்லோட் பண்ணாமல் வச்சுருக்கு. அதெல்லாம் இனிமேல் தொடர்ச்சியாக எப்பவும் போல் வரும். இந்த வீடியோவில் நாங்கள் உங்களுக்கு காமிக்க போகிறது எனக்கு நான் வாங்கியிருக்கிறது பார்சல் தான் இப்போ காமிக்க போகிறேன். எப்போவுமே வந்து எனக்கு பார்சலில் வந்து எனக்கு உள்ள பொருட்கள் வாங்கியிருப்பேன், அதை உங்களுக்கு காமிச்சிருப்பேன். இந்த வீடியோவில் இன்றைக்கி வாங்கியிருக்க பார்சல் வந்து என்ன வாங்கியிருக்கோம் அப்படின்னா, சாமிக்கு எங்கள் வீட்டில் வந்து நான் வச்சுருக்க ஃபோட்டோஸு, சாமி சிலைக்கு எல்லாத்துக்குமே வந்து சின்ன சின்ன பொருள் வந்து என்னால் முடிஞ்சதை வந்து வாங்கியிருக்கேன். அந்த இதுதான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. எப்படி இருக்குது அப்படின்றதையும் பாருங்கள். இது வந்து நல்லா கோல்டனில் நல்லா அழகாக டிசைன் போட்டு உட்கார, அதாவது என்னென்னா சாமியுடைய சிலைகள் ஏதாவது இருக்கும்ல, அப்போ வந்து இந்த இது மேலே வச்சு இப்படி வைக்கிறதுக்காக வாங்கியிருக்கேன். இப்படி வந்து நிறைய பீஸ் உள்ள இருக்குது. இதில் 6 பீஸ் வருது வைக்கிற மாதிரி. சரியா? இது அதுக்கப்புறம் வாங்கியிருக்கிறது இதுவும் வந்து சாமிக்காவில் தான். இதுவும் 6 இது இருக்குது பீஸு. என்னது அப்படின்னா மாலை, குட்டி குட்டி சிலை இருக்கும்ல, அந்த சிலைக்கு ஃபோட்டோ சைஸ்க்கு போட முடியாது. இது வந்து எப்படின்னா மாலை பார்த்தாலே தெரியும், அழகாக இருக்கா? இது வந்து குட்டி குட்டியாக இருக்கும்ல சிலைக்கு அப்படி போடுற மாதிரி இது. அதுக்கப்புறம் இதுவும் வந்து வாங்கியிருக்கிறது நகை, அதாவது ஜுவல்லரி செட்டில் வாங்குவோம்ல, இதில் வந்து எப்படின்னா சாமி சிலைக்காக அவங்க செய்கிறது அந்த இது வந்து வாங்கியிருக்கேன். இது சரியா, குட்டி சைஸில் உள்ள ஜுவல்லரி செட். சரி, இது வாங்கியிருக்கேன். பிள்ளையாருக்காக வாங்கின வேஷ்டி. எனக்கு சைஸ் அவ்வளோவா தெரியாதனால என்னென்னா கொஞ்சம் பெரிய சைஸுக்கு ஆர்டர் பண்ணிட்டேன். அதனால் அது பிறகு வந்து என்ன பண்ணேன்னா சைஸை வந்து கரெக்டாக சிலைக்கு ஏற்றாப்புல சைஸை மாற்றி தைக்க கொடுக்கணும். சரி, ஆனால் நல்லா அழகாக வந்து ஜருகை மற்ற எல்லாமே அழகாக இருக்குது. ஸோ சாமி சிலைக்காக வாங்கியிருக்கேன், பிள்ளையார் வீட்டில் உள்ளதுக்கு. சரி, இது அதுக்கப்புறம் வெல்வெட்டில் வந்து சைடில் வந்து கோல்டன் பார்டர். இது வந்து விரிக்கிறதுக்கு நம்ம வச்சுருப்போம்ல, சும்மா வச்ச மாதிரி இருக்குல்ல, அதனால் இதை விரித்து அதுக்கப்புறம் அது மேலே அந்த குட்டி குட்டி தான் வாங்கியிருக்கேன்னா வச்சு வைக்கணும்னு. ஓகேவா? வெல்வெட் இன்னும் கொஞ்சம் பார்சல் வர வேண்டியிருக்கு, அதுவும் வந்த பிறகு அதையும் சேர்த்துக்கலாம். சரி, இப்போதைக்கு வாங்கினதை வந்து முதல்ல வந்து நான் அடுக்கி வச்சு எப்படி இருக்குது அப்படின்றது அதையும் சேர்த்து இந்த வீடியோலேயே பார்த்துருவோம். இப்போ அதை பார்க்குறதுக்கு முன்னாடி ஏற்கனவே நான் வச்சுருக்கிறத வந்து எப்படி வச்சுருக்கேன்னு பாருங்கள். இது நம்ம வச்சதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் இதாயிரும், பார்ப்போம். அதையும் வாங்கியிருக்கிற பொருள் எல்லாம் வைக்கிறதுக்கு முன்னாடி இப்போ வந்து செல்ஃபை காமிக்கேன். இது சாமி ஃபோட்டோஸ் எல்லாம் வச்சுருக்க மூணாவது செல்ஃபு. அதாவது செல்ஃபில் இது மூணு கிடையாது, சாமி ஃபோட்டோலாம் வச்சுருக்கிறது மூணாவது செல்ஃப் இது. இப்படி தான் வந்து அதை அரேஞ்ச் பண்ண முன்னாடி இருக்குது. அதுக்கப்புறம் இது ரெண்டாவது செல்ஃபில் வந்து இப்படி தான் இருக்குது. சரியா? இப்போ சாமி ஃபோட்டோஸ்லாம் வச்சுருக்கிறதுல இது முதல் செல்ஃபு. சரியா? இதில் வந்து குங்குமம் வச்சுருக்க மாதிரியே இங்கே வந்து என்ன பேப்பர் பேப்பராக இருக்குன்னா, ஒரு ஒரு கோயிலில் நான் போகும்போது அங்கே உள்ள குங்குமம் விபூதி அந்த இதெல்லாம் இப்படி தான் வந்து இப்போ நம்ம ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறதுக்கு முன்னாடி உள்ள அரேஞ்ச் பண்ணி நான் வச்சுருக்கிறது இப்படி தான் இருக்குது. இப்போ எல்லாம் வச்சதுக்கப்புறம் இப்போதைக்கு வந்திருக்கிறத வச்சதுக்கப்புறம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இது இப்போ வந்து வாங்கினதுக்கப்புறம் உள்ளதை காமிச்சிட்ருக்கேன். இப்போ ஃபோட்டோஸ்லாம் சாமி ஃபோட்டோஸ்லாம் வச்சதில் ஃபஸ்ட்டு இது செல்ஃபில் ஃபஸ்ட்டு கிடையாது, சாமி ஃபோட்டோஸில் வச்சுருக்கிறதுல ஃபஸ்ட்டு செல்ஃபில் வந்து அந்த வெல்வெட்டு துணி வாங்கியிருந்தில்ல விரிக்கிறதுக்கு, அதை விரிச்சாச்சு. விரிச்சதுக்கப்புறம் வந்து இப்படி இருக்குது. அதுக்கடுத்த செல்ஃபு ரெண்டாவது செல்ஃப் சாமி ஃபோட்டோஸு சிலைகள்லாம் இருக்கிறதுல ரெண்டாவது செல்ஃப் எங்கள் வீட்டில் உள்ள என்னுடைய நான் வச்சுருக்கிறதுல ரெண்டாவது செல்ஃபில் வந்து சாமிக்காக வாங்கின மாலைகள், சிலைக்குள்ள மாலைகள், நெக் அந்த ஜுவல்லரி செட்டு எல்லாமே போட்டதுக்கப்புறம் அந்த உட்கார்றதுக்கு எல்லாம் வச்சுருக்கோம்ல, அதெல்லாம் அரேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் உள்ளது இப்படி. சரி, அதுக்கு அடுத்தது மூணாவது செல்ஃபில் அந்த வெல்வெட்டு துணி வாங்கியிருக்குல்ல விரிக்கிறதுக்கு அதுவும், அப்புறம் உட்கார்றதுக்காக வாங்கியிருக்கிற அந்த இதுவும், அப்புறம் பிள்ளையாருக்கு ஒரு மாலை, அப்புறம் ஒரு நகையில் ஒரு நகை போட்டிருக்கேன். இதுதான் வந்து வாங்கினதுக்கு அப்புறம் இப்போதைக்கு என்ன வந்து வாங்கியிருக்கணும், பர்ச்சேஸ் பண்ணியிருக்கணும், சாமி ஃபோட்டோவுக்கு சிலைக்கு வாங்கியிருக்கிறத இப்போ வச்சதுக்கப்புறம் உங்களுக்கு இப்போ காமிக்கேன். சரியா? இதுதான் இப்படி அழகாக இருக்குது. முந்தியோட இதெல்லாம் வச்சதுக்கப்புறம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். இப்போ நம்ம மூணு செல்ஃபுமே சேர்ந்து உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ரைட், அந்த பார்சலில் இப்போ வந்து அடுக்கி வச்ச வரைக்கும் உங்களுக்கு காமிச்சிருக்கு. இன்னும் அடுத்த பார்சல் வரும்போது எல்லாமே சேர்த்து உங்களுக்கு வந்து காமிக்கேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் Tiruchendur Christy. நன்றி, வணக்கம்.